அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்கள் செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் வெளிப்படையாக எல்லோரும் முன்பாகவும் நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை என்பேன். நீங்கள் சபைக்கு தவறாமல் சென்றதின் ஆதாரத்தையும் நற்கிரியைகளையும் நம்பாதிருங்கள். உங்கள் நற்கிரியைகளையும் ஒழுங்காக தவறாமல் சபைக்கு செல்வதையும் நான் பாராட்டுகிறேன். ஆனால் அவர் அங்கே உங்களை ஒரு காலம் அறியேன் என்கிறார். வருத்தமான ஒன்று. நம்மிடம் காணப்படும் பிரச்சனை என்னவென்றால் நாம் அதிக அறிவோடு நிறைந்திருப்பதுதான். ஆனால் ஞானமானது குறைவாக இருக்கிறது. இன்றைக்கு உலகில் காணப்படும் முட்டாள்தனமான காரியங்களை பார்க்கும்போது மிக வியப்பாகவே இருக்கிறது. 2000 ஆண்டில் அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் கிட்டத்தட்ட 76.6 மில்லியன் மக்கள் கல்லூரிகள் மூலம் நடுநிலை பள்ளிகளிலிருந்து உயர்நிலை பள்ளிகளில் சேர்க்கப்பட்டுள்ளதாம். அதாவது இந்த எண்ணிக்கையில் சில மாற்றங்கள் இருக்கலாம். ஆனால் அவர்களின் படிப்பிற்கான செலவு கிட்டத்தட்ட $971 பில்லியன் என கூறப்படுகிறது. கல்வித்துறையில் மட்டும் கோடிக்கணக்காக பணம் செலவிடப்படுகிறது. 2009 அப்படிப்பட்ட சிறப்பான கல்வி மூலம் பயின்ற மக்களில் 14 லட்சம் மக்கள் கடனை திரும்ப செலுத்த இயலாத நிலையில் உள்ளனர். அது ஒரு காலம், அதுவும் ஒரு காலம். இப்போது இன்றைய காலத்தில் உங்கள் பட்டணத்தில் நான் பார்த்த விளம்பர பலகை என்னை சில நிமிடங்கள் வயிறு குலுங்க சிரிக்க வைத்தது. இப்படி அதில் எழுதியிருந்தது. மேலும் அது ஒரு நெடுஞ்சாலை பகுதியாக இருந்தது. ஒரு தொலைபேசி எண்ணும் இருந்தது. கடன் தீர்க்கப்படாத நிலையை சமாளிக்க வழி என்று அதில் இருந்தது. இது உண்மையில் வேடிக்கையாக உள்ளதல்லவா? கடனை செலுத்த இயலாததை சமாளிப்பது, கடனை திருப்பிக் கொடுக்காத சமாளிக்க முடியுமானால் நீங்கள் ஒரு பில்லின் தொகை கட்டும் சமாளிக்கலாமே. Good night. மேலும் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் உங்கள் கடன்களை திருப்பிக் கொடுப்பதற்கு தேவையான பணத்தை தந்திடுவார். மேலும் அந்த கடனை கொடுத்து தீர்ந்ததால் நீங்கள் கடன் இல்லாதிருக்கிறீர்கள். இப்போது புதிய கடன், ஏனென்றால் அந்த கடனை அடைக்க புதிதாக கடன் வாங்கியிருக்கிறீர்கள். <laughs> எல்லா விதமான கல்விக்காகவும் மேலும் அதற்கென செலவிடப்படும் பில்லியன் டாலர்களாக இருந்த போதும் இப்போது இருக்கிறதான விவாகரத்தின் எண்ணிக்கை சுமார் 50%. இது முதல் திருமணம் செய்தவர்கள். இரண்டாவது திருமணங்களின் விவாகரத்து 67%. மூன்றாவது திருமணங்களில் 74%. <laughs> நான் எதிர்மறையாய் பேசவில்லையானால் 3 முறை திருமணமான ஒரு நபரை நீங்கள் திருமணம் செய்ய முடிவெடுத்தால் அது சரியாக இருக்காது என்று சொல்லவில்லை. அந்த இடத்தில் நான் இருந்தால் இன்னும் ஒரு முறை ஜெபித்திருப்பேன்.
இன்னும் ஒரே ஒரு முறை. ஓ இயேசுவே! நாம் கற்று தேர்ந்தவர்கள், ஆனால் குற்றங்கள் தலைவிரித்தாடுகிறது, பயம் அதிகரித்து விட்டது, பொருளாதாரம் சரிந்து விட்டது, வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாகிவிட்டது, அழுத்தத்தை கையாளும் போதனைகள் இப்போது பல பில்லியன் லாபமீட்டும் தொழிலாகிவிட்டது. <laughs> இன்று எல்லாவற்றையும் குறித்ததான அறிவு நம் விரல்களின் நுனியில், விரல் நுனியில் இருக்கிறது. எல்லாவற்றையும் குறித்ததான அறிவுகளை இணையதளமானது வெகு சீக்கிரம் நமக்கு கொடுத்து விடுகிறது. எப்படி ஆயினும் இந்த உலகின் நிலையானது கடைசி காலத்தை நெருங்கிவிட்டது. அதாவது அந்த நிலை சீர்குலைந்து போயிருக்கிறது, விலகி போய் கொண்டே இருக்கிறது. மேலும் ஏன் இப்படி நடக்கிறது தெரியுமா? ஏனென்றால் அதிகாரத்தில் உள்ள நபர்கள் தேவனை விட்டு விலகி கொண்டிருக்கிறார்கள். இதை கண்டுபிடிக்க வல்லுநர்களின் குழுவின் தேவை அவசியம் இல்லை. மேலும் அது சரிதான், அவர்கள் அவசியம் இல்லை, அவர்களுக்கு அது புரியாது. உண்மையை சொன்னால் அதை நினைத்து அதற்காக கோவப்பட்டு இதை நம்புகிறீர்களா? நான் நம்பல, நம்புறீங்களா என்று கேட்பதை விட்டுவிட்டு மக்கள் வெளிப்பாட்டை பெற்றுக்கொள்ளும்படி ஜெபித்திட வேண்டும். உண்மையில் அது அவர்களுக்கு புரியாது. உண்மையில் அதை அவர்கள் அறியவில்லை. நாம் இங்கு அமர்ந்து கொண்டு ஒவ்வொருவரும் நான் தேவனை அறிவேன் என்று கூறுவது அருமையாக இருக்கும் அல்லவா? ஜீசஸ். நம்மால் கற்பனை செய்து பார்ப்பதற்கும் அது அப்பாற்பட்டு அருமையான ஒன்றாக இருக்கிறது. நான் ஒவ்வொரு காலையும் எழுந்ததும் என்னுடைய ஒரு கப் காஃபியோடு என்னுடைய சிறிய அலுவலகத்தில் என் நாற்காலியில் அமர்ந்து என் எல்லா புத்தகங்களையும் என் வேதாகமங்களையும் எடுத்து வைத்துக்கொண்டு நான் யோசிப்பேன், நான் தேவனை அறிவேன் என்று. நான் நம்பிக்கையற்றவள் அல்ல. நான் சோர்ந்து போகும் நேரங்களில் சீக்கிரம் அதிலிருந்து மீண்டு விடுவேன். எப்போதும் ஒரு புதிய நாள் இருக்கிறது. <laughs> ஆமென். நான் தவறு செய்யும் போது என் மன்னிப்பை பெற்றிடலாம். அதற்கு மாறாக நாள் முழுவதும் வெட்கத்தோடு இருக்க வேண்டியதில்லை. தேவன் என்னை நேசிக்கிறார் என்பதை அறிவேன். மேலும் இதனை இப்பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு நபரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கடினமாக முயற்சிக்கிறேன். ஏனென்றால் இயேசு நம் அனைவருக்காகவும் மரித்திருக்கிறார். மக்கள் ஞானத்தின் ஆவியையும் வெளிப்படுத்தலையும் பெற்றுக்கொள்ள ஜெபிக்க துவங்குங்கள். விசேஷமாக கிறிஸ்தவர்களுக்காக ஜெபிக்க துவங்குங்கள். அவர்கள் கிறிஸ்துவுக்குள் தங்களுக்கு உரியவை என்னென்ன என்பதையும் கிறிஸ்துவுக்குள் தாங்கள் யார் என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உண்மையில் நம்மில் அநேகருக்கு நாம் யார் என்று அறியாமல் இருக்கிறோம்.
இன்னும் அதை அறிந்து கொள்ள முயற்சிக்கிறோம். நீங்கள் யார் என்பதை அறிந்து கொள்ளும் பட்சத்தில் ஒரு காலும் ஒருபோதும் நீங்கள் உங்களை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் அவசியம் ஏற்படாது. நீங்கள் சிஸ்டர் மேரி ஜெயினை போலவோ சகோதரர் ஜோ போலவோ ஜெபிக்க அவசியமில்லை. அடுத்தவர் செய்யும் காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. மேலும் ஜானுக்கு பதவி உயர்வு கிடைக்க நீங்கள் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் இப்படியே இருப்பதை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஒருவேளை இதில் நீங்கள் சிறப்பாக செயல்படுவராக இருக்கலாம். ஒருவேளை அவர் தன் பணத்தில் பாதியை அழுத்தத்தை போக்க செலவிடுபவர்களில் ஒருவராக இருக்கலாம். அப்படிப்பட்ட நிலைக்கான அபிஷேகத்தை உடையவராக நீங்கள் இல்லாவிட்டால் அதை எதிர்பார்க்க வேண்டாம். பவுல் அத்தேனை வழியாக கடந்தபோது இப்படிப்பட்டதான பெயரோடு இருக்கும் பலிபீடத்தை கண்டார். அறியப்படாத தேவன். ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை அறிந்திருந்தார்கள். ஆனால் அவரை அறியப்படாத தேவனாக எண்ணிக்கொண்டிருந்தார்கள். நீங்கள் தேவனை அறிந்து கொள்ள முடியும். எப்படி தேவனை அறிந்து கொள்ள முடியும்? அது அருமையான வாசகமாக தோற்றமளிக்கும். அது அருமையானது. நாம் தேவனை அறியலாம் என்றிருக்கும். உங்களை கனவில் மிதக்க வைக்க என்னால் முடியும். நான் தேவன் அறிவேன். அதன் அர்த்தம் என்ன? ஆவிக்குரிய அனைத்திற்கும் செயல்முறை பகுதி என்பது இருக்கிறது. நாம் அதிகம் இழந்ததில் இதுவும் ஒன்று. இப்படிப்பட்டதான மிதக்கும் அனுபவம் கொடுக்கும் ஆவிக்குரிய காரியங்களை மக்களுக்கு போதிக்கிறோம். அவர்களின் அன்றாட வாழ்வில் அவற்றை கொண்டு எப்படி என்ன செய்ய வேண்டும் என்பதான செயல்முறை பகுதியை காண்பிக்க தவறுகிறோம். தேவனை அறிந்து கொள்ளுதல் என்பது அவருடைய வார்த்தையை அறிந்து கொள்வதாகும். உங்களுக்கான ஒவ்வொரு வார்த்தையும் இதில் இருக்கிறது என்பது தெரியுமா? வேறு யாரோ ஒருவருக்காக அல்ல, உங்களுக்காகத்தான். தேவன் உண்மையுள்ளவர் என்பதை அறிந்திட வேண்டும். உங்களால் இயன்றதை நீங்கள் செய்வீர்கள் என்றால், அதாவது தேவன் நாம் சோம்பல்தனமான வாழ்க்கை வாழ நம்மை அழைக்கவில்லை. உங்களால் இயன்றதை நீங்கள் செய்வீர்களானால் பிறகு உங்களால் இயலாததை தேவன் எப்போதும் செய்கிறவராயிருப்பார். சொல்வது கேட்கிறதா? நீங்கள் சொல்லலாம், என்னால் முடியாது, என்னால் அது முடியாது, என்னால் அது முடியாது. உங்களால் முடியாததை குறித்து பேசாதிருங்கள். உங்களால் என்ன செய்ய முடியும்? என்னால் செய்ய முடியும் சிறிய காரியம் எவ்வித மாற்றத்தையும் கொடுக்காது. உங்களால் இயன்றதை நீங்கள் செய்யுங்கள். உங்களால் இயலாததை தேவனே செய்திடுவார். உங்களால் 2 மணி நேரம் ஜெபிக்க முடியாவிட்டால் 5 நிமிடம் ஜெபியுங்கள். உங்களால் 5 நிமிடம் ஜெபிக்க இயலாவிட்டால் 1 நிமிடம் ஜெபியுங்கள். உங்களால் இயன்றதை நீங்கள் செய்யுங்கள். உங்களால் இயலாததை தேவனே செய்திடுவார். வேதத்தில் அசாதாரணமான காரியங்களை நிகழ்த்திய மக்கள் சுயமாக எதையும் செய்திட இயலாத பரிதாபமான நிலையை உடையவர்களாய் இருந்தனர். இயேசு 4000 5000 பேரை ஒரு சிறுவனின் உணவை கொண்டு போஷித்தார். சீஷர்கள் நம்மால் இவ்வளவு பேருக்கான உணவை எங்கிருந்து பெற முடியும் என்றார்கள். இந்த பெருங்கூட்ட மக்களை பாருங்கள், நம்மால் முடியாது என்றார்கள். இயேசு அவர்களிடம், உங்களிடம் என்ன இருக்கிறது?
உங்களிடம் இருப்பது என்ன என்றார். இங்கு ஒரு சிறுவன் தனக்கான உணவு கொண்டு வந்திருக்கிறான். அவனிடம் 2 மீன்களும் 5 அப்பமும் இருக்கிறது என்றனர். இயேசு அவர்களிடம், ஜனங்களை அமர பண்ணுங்கள், அதை என்னிடம் கொண்டு வாருங்கள் என்றார். உங்களிடம் இருப்பது என்ன? உங்களிடம் இருப்பதை நீங்கள் தேவனுடைய கரத்தில் கொடுத்துவிட்டு உங்களிடம் இல்லாத குறித்து முறுமுறுப்பதை விட்டு விடுங்கள். உங்களிடம் இருப்பது என்ன? ஆமென். ஏனென்றால் நான் உங்களுக்கு நிச்சயமாக சொல்ல முடியும், உங்களிடம் ஏதோ ஒன்று இருக்கிறது. உங்களிடம் இல்லாததையே நீங்கள் அதிகம் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதனால் உங்களிடம் இருப்பதை காண்பதற்கு உங்களுக்கு வாய்ப்பில்லாமல் போகிறது. ஆமென். அந்த மூலையில் இருப்பவர்களை நான் காண்கிறேன், வழிந்தோடும் விதமாக காண்கிறேன். நிஜத்தில் அல்ல, ஆனால் என் இருதயத்தில் உங்களை காண்கிறேன். இங்கிருப்பதை குறித்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்? நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம் என்பதற்கான அர்த்தம் என்ன? எபேசியர் 1:3 அங்கு எல்லா ஆசீர்வாதங்களும் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் கிறிஸ்துவுக்குள் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என கூறுகிறது. நீங்கள் ஒரு காலம் ஒருபோதும் என் ஆசீர்வாதத்தை பெற முயல்கிறேன் என்று சொல்லாதிருங்கள். அதற்கு மாறாக நான் ஆசீர்வதிக்கப்பட்டவர், கிறிஸ்துவுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுங்கள். ஆமென். இப்போதும் பிலேமோன் 6 கவனியுங்கள். அதிகாரம் 6:1. உங்களோடு ஒன்றை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மேலும் அது உங்கள் வாழ்வை மாற்றி அமைக்கும் என்று நினைக்கிறேன். பிலேமோன் 1:6. வேண்டுதல் செய்கிறேன். மீண்டுமாக பவுலையே காண்கிறோம். உங்களில் உள்ள சகல நன்மைகளும் தெரியப்படுகிறதுனாலே உம்முடைய விசுவாசத்தின் அந்யோன்யம் பலப்பட வேண்டிக் கொள்கிறேன். ஒரு நிமிடம் கவனமாக கேளுங்கள். நாம் செய்கிற அனைத்து காரியங்களை குறித்தும் பவுல் இங்கு கூறுகிறார். நம்முடைய சகல விசுவாசமும் நம்முடைய விசுவாசமானது ஏதோ ஒன்றை பிறப்பிக்கக்கூடியதாகும். அப்படித்தானே? ஆக பவுல் கூறுகிறார், இவை அனைத்தும் ஒன்றை பிறப்பிக்கவும் பூரணமான அடையாளத்தை கொடுத்திடவும் எல்லாவற்றுக்கும் மேலான புத்தியையும் புரிந்து கொள்ளுதலையும் தந்திட வேண்டிக் கொள்கிறேன் என்கிறார். இது வெளிப்பாட்டை குறித்து கூறுகிறது. நன்மையான எந்த காரியமும் நமக்குள் இருந்து வெளிப்படும்போது அடையாளப்படுத்தப்பட்டவர்களாய் இயேசு கிறிஸ்துவின் மூலம் அவருக்கு மகிமையை செலுத்துகிறோம். ஆக பவுல் கூறுகிறார், நீங்கள் இதனை கண்டுகொள்ள விரும்புகிறேன், தேவனோடு இணங்குகிறவர்களாக இருந்திட வேண்டுகிறேன். உங்களுக்குள் இருக்கும் நன்மையான அனைத்தையும் ஏற்று கொள்ளுங்கள். நம்முடைய பாவங்களை நாம் ஒப்புக்கொள்ள கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறோம். அது நல்லதுதான், ஆனால் அதுவே முடிவல்ல. நாம் தேவனோடு நமக்கு உள்ளதான நிலையான ஸ்தானத்தை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுக்குள் நாம் நீதிமான்களாக இருக்கிறோம் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதன் அர்த்தம் நாம் ஒருபோதும் பாவமே செய்யாதவர் போல் இருத்தல்.
நாம் தேவனை அறிந்து கொள்வதற்கு நமக்கு இரத்தத்தால் வாங்கப்பட்ட உரிமை இருக்கிறது என்றும் நாம் புறக்கணிக்கப்படுவதில்லை என்பதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுக்குள் நமக்கு இருக்கும் வல்லமையை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுக்குள் உங்களுக்குரியவை என்று வேதம் எவைகளை கூறுகிறதோ அவைகளை சத்தமிட்டு அறிக்கையிடுதல் நாம் செய்யும்படி கற்றுக்கொள்ள வேண்டியதில் மிக முக்கியமான ஒன்று. மேலும் அது எனக்கு என் வாழ்வை முற்றிலும் மாற்றி அமைத்திட்ட முக்கியமான ஒன்றாகும். நான் நடத்திடும் ஒவ்வொரு கருத்தரங்குகளிலும், மேலும் என் டிவி நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்ப்பவர்களாக இருந்தாலும், நீங்கள் தொடர்ச்சியாக எந்த நிகழ்ச்சியிலும் நான் அறிக்கை செய்வதை குறித்தோ தேவனோடு இணங்கி போவதை குறித்தோ பேசாமல் இருப்பதை காண மாட்டீர்கள். தேவனோடு இணங்கி போகுதல், ஒத்துப்போகுதல். விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருப்பது என்னவென்றால், மற்றவர்கள் பேசுகிற கேட்பதை காட்டிலும் நீங்கள் பேசுவதை நீங்களே கேட்பதைத்தான் நீங்கள் அதிகமாக விசுவாசிக்கிறீர்கள். அதை மீண்டும் கூற விரும்புகிறேன். விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட காரியமாவது, மற்றவர்கள் பேசுவதை காட்டிலும் நீங்கள் பேச கேட்பதையே நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள். ஆக நீங்கள் கண்ணாடியில் உங்களை பார்த்து நீ ரொம்ப குண்டா இருக்க என்றும், வீட்டில் அங்கும் இங்கும் சென்று சுற்றிலும் பார்த்துவிட்டு சரியானதை செய்ய நான் லாய்க்கில்லை என்றும் கூறுகிறீர்கள். நான் சோம்பேறி, நான் சரியான முட்டாள், நான் செய்வதெல்லாம் தவறாகவே இருக்கிறது, எப்போதும் இப்படி எதையாவது சொதப்பிக் கொண்டே இருக்கிறேன், நான் உண்மையில் தோற்று போனவள், வெறுமனே சுவற்றை தேய்த்து கொண்டிருக்கும் ஆளாகத்தான் இருக்கிறேன் என்கிறீர்கள். இல்லை, நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். பவுல் கூறுகிறார், உங்களுடைய இந்த விசுவாச நடையானது கிறிஸ்துவுக்குள் உங்களுக்கு உரியதை நீங்கள் பெற்றுக்கொள்வதை ஏற்றுக்கொள்ளும் நிலைக்கு உங்களை கொண்டு செல்ல நான் விரும்புகிறேன். எல்லாரும் உயிரோடு தான் இருக்கீங்களா? இல்லை அதிர்ச்சியில் மூழ்கிட்டீங்களா? நான் சொல்லப்போவதை சொல்லும்போது எந்தவித குறிப்பிட்ட மார்க்கத்தின் ஸ்தாபனங்களை குறித்தும் கடுமையாகவோ வெறுப்பாகவோ பேசிட நான் முயல்வதில்லை என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு இடத்தில்தான் நானும் அநேக வருடங்கள் இருந்தேன். மேலும் அங்கு நான் பல பல நன்மையான பல ரம்யமானவற்றை கற்றேன். ஆனால் எனக்கு ஒருவேளை எனக்கு மட்டுமே அப்படி இருக்கலாம், பரலோகம் சில தேவையானதை பெற்றுக்கொண்டேன். ஆனால் என் அன்றாட வாழ்வில் வெற்றியோடு வாழ தேவையானதை நான் பெற்றுக்கொள்ளவில்லை. என்னுடைய வாழ்வு அலங்கோலமாயிருந்தது. நான் என் தகப்பனால் பாலியல் ரீதியாக பல ஆண்டுகள் துன்பப்படுத்தப்பட்டேன். மேலும் அது அலங்கோலமான வாழ்க்கையாக இருந்தது. மேலும் ஒவ்வொரு வாரமும் சபையில் நான் ஒப்புக்கொண்டு அறிக்கை செய்ய காரியங்களில் ஒன்று, நாம் எளியவர்கள், கொடூரமான பாவிகள் என்பதாகும்.
நான் ஒரு ஏழை கொடூரமான பாவி, உம்மை காயப்படுத்தின எனது அனைத்து பாவங்களையும் மீறுதல்களையும் நான் அறிக்கையிடுகிறேன். இவைகளால் நான் நித்திய தண்டனைக்கு பாத்திரவானாயிருக்கிறேன். அது அனைத்தும் சரிதான், அருமையான அறிக்கையாகும். அது நிஜமானவை. நாம் பாவிகள், தண்டனைக்கு பாத்திரவான்கள். ஆனால் அதற்கு மேலானவை இருக்க வேண்டும். நாம் இப்படியே ஒருவேளை நின்றுவிட்டால் கதைக்கு முடிவில்லை என்று நினைக்கிறேன். நாம் இப்படி சொல்வது நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நான் ஏழ்மையானவள், கொடூரமான பாவி, கிறிஸ்து இல்லாமல் நான் தண்டனைக்கு பாத்திரவாளியாக மரணத்தை சந்தித்து நரகத்திற்கு சென்றிருக்க வேண்டும். ஆனால் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன், மன்னிப்படைந்து கிறிஸ்துவுக்குள் இருக்கிறபடியால் ஆக்கினைக்கு விலக்கப்பட்டும் இருக்கிறேன். மேலும் நான் கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய நீதியாக இருக்கிறேன். அவர் மூலமாக நான் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன். தேவன் என்னை எவ்வித நிபந்தனையும் இன்றி நேசிக்கிறார். அவருடைய வல்லமை எனக்குள் என் மூலமாக எனக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் சுதந்திரத்தை பெற்றிருக்கிறேன். நான் வெளிப்படையாக கூற முடியும், அதாவது தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அதாவது இப்படிப்பட்ட காரியங்களை வெளிப்படையாக பேசும்போது சில அடிகள் எனக்கு எதிராக எழும்போதை நான் அறிவேன். ஆயினும் புரிந்து கொள்ளும் வாஞ்சையோடு இருப்பவர்களுக்காக நான் இதை சொல்லுகிறேன். அதன் மூலம் நீங்கள் உங்கள் பாவங்களை ஒப்புக்கொண்டு அதன் விளைவாக நீங்கள் மரணத்தை அடைந்து நரகத்திற்கு போக பாத்திரரானவர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இவற்றை எவ்வளவாய் நீங்கள் அறிந்து உணர்கிறீர்களோ அவ்வளவாக தேவ கிருபை குறித்து வியப்பீர்கள். ஆனால் தொடர்ந்து கிறிஸ்துவுக்குள் உங்களிடம் இருக்கும் ஒவ்வொரு நற்பண்புகளையும் ஏற்றுக்கொள்ள மறவாது இருங்கள். நான் பாவியாக இருந்தேன் என்று எங்கும் சென்று நான் அறிக்கை செய்ய அவசியம் இல்லை. நான் அங்கு வந்தபோதே அதை அறிந்து கொண்டேன். நான் அவமானம் நிறைந்தவள் என்று அறிவேன். நான் பாவி என்பதை அறிவேன். அதுதான் என்னுடைய தலையில் ஒரு நாளின் 24 மணி நேரமும் ஓடிக்கொண்டிருந்த காரியம். நீ மிகப்பெரிய பாவி, அவமதிக்கப்பட்ட நபர், இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து இப்படியெல்லாம் நீ செய்த பிறகு எப்படி தேவன் உன்னை நேசிப்பார் என்று நினைக்கிறாய்? இந்த வசனத்தை நான் பார்க்க ஆரம்பித்த போது பவுல் கூறுகிறார், உங்களில் உள்ள சகல நன்மைகளும் தெரியப்படுகிறதுனாலே உம்முடைய விசுவாசத்தின் அந்யோன்யம் கிறிஸ்து இயேசுவுக்காக பயன்படுத்த வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். ஓ தேவனே, நாம் நம் வாயை நேர்மறையான வார்த்தைகளால் நிறைப்பது அவசியம். ஆமென். சரி, நீங்க கொஞ்சம் இடம் அதிகம்னு வச்சுக்குவோம். நீங்கள் கடனில் இருக்கிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். நீங்கள் கண்ணாடிக்கு முன் போய் நின்று இப்படி சொல்லுங்கள், நான் தேவனுடைய பிள்ளை, அவருடைய கிருபை, தயவு, இரக்கம், வல்லமையின் மூலமாக நான் கடனில் இருந்து விடுபட முடியும். என் வீட்டை நான் சுத்தம் செய்ய முடியும். என்னால் தேவைப்படும் அளவிற்கு என் எடையை குறைக்க முடியும். எனக்கு நல்ல வேலை கிடைக்கும். நான் போகும் இடம் எங்கும் எனக்கு தயவு உண்டாகும். இப்படியே இருப்பதை நான் ஏற்க மறுக்கிறேன். இது என்னுடைய முடிவல்ல, இது என்னுடைய சுதந்திரம் அல்ல. நான் இப்படியே செயலற்றவளாக அமர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கப் போவதில்லை. நடப்பது நடக்கட்டும். நான் எப்படியும் இதை மேற்கொள்ள முயற்சிக்கிறேன். நான் தாக்கப்பட்டிருக்கிறேன், ஆனால் இயேசு திரும்ப வரும் வரை இதிலிருந்து மீண்டு வர நான் முயற்சித்துக் கொண்டிருக்கப் போகிறேன். மற்றவரை கிறிஸ்து நடத்த முடியவில்லையே என்று ஆச்சரியப்பட தேவையில்லை. அவர்கள் வேதனைகள் மீது கிறிஸ்தவர்கள் என்ற பெயரை ஒட்டிக்கொள்ள அவசியம் இல்லை. ஆமென். நாம் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொண்டிருக்க வேண்டும். சொல்லப்போனால் அது நம்மிடம் உள்ளது. நாம் அதை பயன்படுத்த துவங்க வேண்டும். அதை நாம் வெளிப்படுத்த வேண்டும். ஆகவே இந்த வார இறுதியில் கிறிஸ்துவுக்குள் உங்களுக்கு இருப்பதை குறித்து நான் அதிகம் பேசப்போகிறேன். உங்களின் அனைத்து பகுதிகளிலும் சுகத்தை பெறுவதை குறித்தும் நான் உங்களோடு பேசப்போகிறேன். இயேசு நம்முடைய பரிகாரி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. தேவனுக்கு காத்திருப்பது எப்படி என்பதையும் சமாதானத்தை குறித்தும் உங்களுக்கு போதிக்க இருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அனைத்து சமாதானத்தையும் உடையவர்களாக இருக்கிறீர்கள். வருத்தப்படுகிறவர்களாக இன்னும் ஒரு நாளை செலவிட அவசியமில்லை. மற்றொரு நாளின் தூக்கத்தை அங்கலாய்ப்பினாலும் வேதனையினாலும் பயத்தினாலும் வீணாக்கப் போவதில்லை. சமாதானத்திற்காக நீங்கள் தேவனிடம் கெஞ்ச வேண்டிய அவசியமில்லை. ஏற்கனவே உங்களிடம் இருக்கும் காரியத்தை திரும்ப பெற முயல்வதை விட்டுவிட்டு உங்களிடம் இருப்பதை உபயோகிக்க துவங்குங்கள். ஒருவேளை ஏற்கனவே நான் அமர்ந்து கொண்டிருக்கும் அதே நாற்காலியை அடைய நினைப்பது அதிக அழுத்தம் உள்ளதாகிய முட்டாள்தனமாகவும் இருந்திரும் அல்லவா? சரி, இதோடு நான் முடித்துக் கொள்கிறேன். உங்களை நல்ல மனநிலையோடு அனுப்பும்படியாக உங்களுக்குரியவைகளாக இருக்கும் சிலவற்றை உங்களுக்கு சொல்கிறேன். நாம் நேசிக்கப்பட்டவர்கள். இவை அனைத்தும் வேதத்தில் கூறப்பட்டுள்ளது. நாம் நிபந்தனையின்றி அன்பு செலுத்தப்படுகிறோம். தேவனால் தெரிந்து கொள்ளப்படுகிறோம். அவருடையவராக ஸ்வீகரிக்கப்பட்டுள்ளோம். நாம் மீட்கப்பட்டவர்கள். நாம் மன்னிக்கப்பட்டிருக்கிறோம். நாம் என்று சொல்வதை கவனியுங்கள். நாம் பாவத்திலிருந்தும் அதனுடைய பாதிப்புகளில் இருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறோம்.
நாம் தேவ தயவை பெற்றிருக்கிறோம். தேவனின் இரக்கத்தை பெற்றிருக்கிறோம். நாம் தேவனுடைய சுதந்திரமாக இருக்கிறோம். அவர் சுதந்திரமாக, அவருடைய பங்காக, கிறிஸ்துவுக்குள் உடன் சுதந்திரராக இருக்கிறோம். தேவன் அனைத்தையும் நமது நன்மைக்காக மாற்றி அமைக்கிறார். சத்ரு தீமைக்காக செய்யும் எந்த காரியத்தையும் தேவன் நன்மையாக மாற்றி அமைக்கிறார். ரோமர் 5 கூறுகிறது, நாம் நீதிமான்களாக்கப்பட்டு தேவனுக்கு முன் நீதியாக நிறுத்தப்பட்டிருக்கிறோம். ரோமர் 5:9 கூறுகிறது, நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டு தேவனுடைய நிலையான உறவிற்குள்ளாக சேர்க்கப்பட்டுள்ளோம். 2 கொரிந்தியர் 5 கூறுகிறது, நாம் கிறிஸ்துவுக்குள் புதிய சிருஷ்டியாக இருக்கிறோம். பழையவைகள் ஒழிந்து போயின, இப்போது எல்லாம் புதியதாயின. நாம் தேவனுடைய வீடாக இருக்கிறோம். ரோமர் 8 கூறுகிறது, கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்களுக்கு எவ்வித ஆக்கினை தீர்ப்பும் இல்லை. தேவனுடைய ராஜ்யமும் தேவனுடைய நீதியும் சமாதானமும் சந்தோஷமும் நமக்குள் இருக்கிறது. ஜெயம் மற்றும் செழிப்பே தேவ சித்தத்தில் வாழும் நம் வாழ்வின் அனைத்து பகுதிகளிலும் உண்டு. நாம் கையிட்டு செய்கிற அனைத்து காரியத்திலும் வெற்றியும் செழிப்புமே காணப்படும். நாம் வாலாக அல்ல தலையாக இருக்கிறோம், கீழாக அல்ல மேலாக இருக்கிறோம். கடன் கொடுத்திருவோம், ஆனால் கடன் வாங்காதவர்களாக இருப்போம். ஆகவே நாம் ஒருபோதும் கடனை திரும்ப செலுத்த இயலாதவர்களாக இருப்பதில்லை. செலுத்தும் நிலையில் இருந்தாலும் கடன் படப்போவதில்லை. தேவனுக்கு துதி செலுத்துங்கள். ஹல்லேலூயா. ஓ, என்னால் தாங்க முடியாத சந்தோஷத்தால் நிறைந்திருக்கிறேன். ஒன்று சொல்கிறேன், கர்த்தர் நல்லவர். இன்று நான் பேசியவற்றிலிருந்து உங்களுக்கான வெளிப்பாட்டை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக நான் ஜெபிக்கப் போகிறேன். நீங்கள் இக்காரியங்களை குறித்து தியானித்தும் மற்றவர்களோடு இந்த காரியங்களை பகிர்ந்து கொள்ளும்படியாகவும் ஜெபிக்கிறேன். இன்று வீட்டுக்கு திரும்பி செல்லும்போது உங்கள் பிரச்சனைகள் குறித்து பேசாதிருப்பீர்களாக. இன்று நீங்கள் இங்கு கேட்டவற்றை குறித்தே பேசுவீர்கள். கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யார் என்பதை குறித்து பேசுவீர்களாக. நான் ஜெபிக்கிறேன். எல்லா புத்திக்கும் மேலான சமாதானம் உங்களுக்கு உண்டாகட்டும். நீங்கள் பார்க்கிங் பகுதியை விட்டு வெளியே செல்லும்போது பொறுமையோடு இருப்பீர்கள் என்று நான் ஜெபிக்கிறேன். அடுத்தவர் முன்பாக போகும்படி வழிவகுத்து கிறிஸ்தவர்களைப் போல் நடந்து கொள்ளும்படி ஜெபிக்கிறேன். ஓ தேவனே, நாம் அன்பில் நடக்கப் போகிறோம். இயேசுவின் நாமத்தில் உங்களை நேசிக்கிறேன். இன்றைய நாளை கொண்டாடுங்கள். தேவனை பற்றி அறிவை குறித்து வெளிப்படுத்துவதற்காக நீங்கள் ஜெபிக்கும்படி நான் உற்சாகமூட்ட ஆசிக்கிறேன். இப்போது அறிந்து கொள்ளுங்கள், தேவனை பற்றி அறிந்து கொள்வது ஒரு காரியம், தேவனை பற்றி முழுமையாக அறிந்து கொள்வது மற்றும் ஒரு காரியம். இதற்கு கால அவகாசம் எடுக்கும். மேலும் தேவனோடு சில அனுபவம் தேவைப்படுகிறது. அவருடைய குணாதிசயங்களை அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் விசுவாசம் உள்ளவர் என்று யாராவது நமக்கு சொல்லித் தருவது ஒரு வகை. தேவனுடைய விசுவாசத்தை உங்கள் ஜீவியத்தில் முழுமையாக அனுபவித்து அறிவது மற்றொரு வகை. தேவனை உண்மையாகவே அறிந்திருக்கும் போது, அவரில் உங்கள் நம்பிக்கையை வைக்க அறிந்திருக்கும் போது, அவரை சார்ந்திருக்க அறிந்திருக்கும் போது, அவர் செய்வதை இன்னதென்று புரிந்து கொள்ளாத போதும் அவர் செய்வதை செய்து கொண்டுள்ளார். ஏனென்றால் அவர் உங்களை நேசிக்கிறார். உங்களுக்கென்று அற்புதமான இறுதி முடிவையும் அவர் மனதில் கொண்டிருக்கிறார் எனும்போது அது உங்களுக்கு போதுமான திடன் மற்றும் தன்னம்பிக்கையை தருகிறது. அது கான்ஃபிடென்ட் மேன் என்றாகிவிடும். அதே கொள்கைகள் தான் நம் அனைவரிலும் கிரியை செய்யப் போகிறது. உங்களை நேசிக்கிறேன். தேவன் ஆசீர்வதிப்பாராக.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.